Astro TV Adhi நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் பதினாலாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. கும்பராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள ராகு பகவான், இரண்டாம் இடத்திலே சனி, ஆறாம் இடத்துல குரு, ஏழாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல சூரியன் சுக்கிரன், பத்தாம் இடத்துல செவ்வாய் புதன் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா நவம்பர் இரண்டாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரையும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் பாருங்க சொந்த வீட்டில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். நவம்பர் பதினாறாம் தேதி பாருங்க சூரியன் ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல புதன் பகவான் அமர இருக்கிறார். இதுதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பாத சனி தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பாருங்க உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் தரும். ஒரு சிலர் பாருங்க பெருசாக ஏதாவது வீடு கட்டணும் அப்படின்னா கட்டலாங்க. அதே போல் குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். அதே போல் மறுமணம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு அந்த மறுமணம் அமைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் வெளிநாடு விஷயங்களில் பாருங்க முன்னேற்றம் இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி, அதாவது தனஸ்தானத்தில் அந்நிய கிரகமான சனி சஞ்சாரம் செய்வது அந்நிய இனத்தவர்களால் அந்நிய நாட்டினரால் உங்களுக்கு பண வருவாய் ஏற்படும். அப்போ ராசிக்கு அதிபதி இரண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வது பாருங்க சிறப்பு. அதே போல குரு பகவான் பாருங்க அதிசாரமாக தற்போது ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்தாலும் உங்க ராசிக்கு ரெண்டு பக்கமும் பாருங்க குரு பகவானுடைய பார்வை விழுகிறது. உங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். உடல் ரீதியாக மன ரீதியாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் குறையும். அதெல்லாம் சிறப்பாக இருக்கு. அதே போல பாருங்க ஏழாம் இடத்துல கேது இருக்கிறார். உங்க மனைவி அதாவது உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல ராசிக்குள்ள ராகு இருக்கிறார். அதாவது கும்பராசிக்காரர்களும் ஆரோக்கியத்தில் கவனம். ஏன் அப்படின்னா பாருங்க ராகுங்கிறது பிரம்மாண்ட கிரகம். ஒரு சிலருக்கு வெயிட் ஏறும், ஒரு சிலருக்கு ஞாபக சக்தி குறைவை கொடுக்கும். யாரோ நமக்கு செய்வனை வச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் வருங்க. நிறைய பேர் கும்பராசிக்காரர்கள் எல்லாம் ஏமாற போறீங்க அப்படிங்கிறது காட்டுதுங்க. ஏன் அப்படின்னா அந்த ராசிக்குள்ள ஏமாற்று கிரகமான ராகு சஞ்சாரம் செய்வது. நவக்கிரகத்தில் அதிகமாக ஏமாறுறது ராகுவால தான் எந்த ஒரு மனிதரும். அப்போ ஏமாற்று கிரகமான ராகு வந்து ராசிக்குள்ள பாருங்க சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு பாருங்க நிறைய ஏமாறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ரொம்ப கவனமாக இருங்க, யாரையும் எளிதில் நம்பக்கூடாது. அதே போல் ஒரு வெளிநாடு போகிறீங்க, ஒரு வேலைக்காக பணம் கட்டுறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பாருங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும்.
அப்போ ராசிக்குள்ள ராகு இருக்கிற வரையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். ராகு வந்து தற்போது எந்த சாரத்தில் போகிறாரோ அவங்களுக்கு தான் அதிக பாதிப்பை கொடுக்கும். இப்போ கும்பராசியில் ராகு போகிறாருன்னா அவர் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் போகிறாரோ அந்த நட்சத்திரம் அந்த பாதத்தில் பிறந்தவங்க தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் சூரியன் பாருங்க ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். காதல் கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் புது நண்பர்கள் அமைவார்கள் ஒரு சிலருக்கு. ஒன்பதாம் இடம் பலமாக இருக்குது பாருங்க, லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். பண வரவுல திருப்தியை கொடுக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் தான் லட்சுமி ஸ்தானம். அதில் சுக்கிரன், லட்சுமியை குறிக்கக்கூடிய சுக்கிரனே இருக்கிறார். அப்போ பண வரவுல உங்களுக்கு திருப்தி ஏற்படும். வெளிநாடு வெளிநாடு வெளியூர் போகிறவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டு. பாக்கியாதிபதி வலுப்பெறுவது, ஒரு உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும் பாக்கியாதிபதி வலுப்பெறும்போது. அதே போல் தாய் தந்தையர் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். தந்தையாருக்கு இருந்த பாதிப்புகள்லாம் குறையும். அப்போ பாக்கியாதிபதி வலுப்பெறுவது உங்களுக்கு அதிர்ஷ்டம், முக்கியமாக லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அதே போல் குலதெய்வ பூஜை செய்கிறது, ஏதாவது புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகம், இதெல்லாம் கிடைக்கும் பாக்கியாதிபதி வலுப்பெறுவது இந்த நவம்பர் மாதத்தில். அதே போல் பத்தாம் இடமும் வலுவாக இருக்குது. உங்களுக்கு தர்ம கர்மாதிபதிகள் வலுவாக இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுப்பாங்க. இந்த நவம்பர் மாதம் முழுவதும் ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. இந்த மாதம் முழுவதும் பண வரவை பார்க்க முடியும். அதே போல் ஒரு சிலருக்கு பத்தாம் இடம் வலுப்பதனால, பத்தாம் இடத்துல செவ்வாய் பலமாக இருக்கிறதுனால பாருங்க புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள், கஷ்டங்கள், வேலைப்பளு இதெல்லாம் வந்து குறையும். உங்களுக்கு உத்தியோகத்தில் பாருங்க இருந்த கஷ்டங்கள்லாம் மாறும். மேலதிகாரிகள் தொல்லைகள்லாம் மேல் அதிகாரிகள் தொல்லைகள்லாம் பாருங்க உங்களுக்கு குறையும். அப்போ பத்தாம் இடம் வலுப்பது சிறப்பு. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கு நன்மையில் முடியும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதத்துலேருந்து குழந்தை இருக்கும். ஏன்னா பத்தாம் இடம் கர்ப்பஸ்தானம், அது வந்து பலம் பெறுவது உங்களுக்கு பிள்ளைகள் வழியில் முன்னேற்றத்தை கொடுக்கும். புதுசாக ஒரு சிலர் ஏதாவது தொழில் தொடங்கணும், புதுசாக ஏதாவது ஒரு வேலையில் அமரணும் அப்படின்னா பாருங்கள் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம். இப்படி நிறைய ஒரு மாற்றங்கள், நிறைய அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் இருக்குங்க கும்பராசிக்காரர்களுக்கு. முக்கியமாக கும்பராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் பலமாக இருக்கிறார். அப்போ உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். எதிர்பார்த்தது இந்த மாதம் நடக்கும். அதே போல் சூரியன் இந்த மாதம் பத்தாம் இடத்துக்கு போகிறார். சூரியன் பத்தாம் இடத்திற்கு செல்வதும் பாருங்க தொழில் ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு புது வேலையை கொடுக்கும். இப்படி பாருங்க சூரியனாலேயும் இந்த மாதம் முழுவதும் அதிர்ஷ்டம் உண்டு. சுக்கிரனும் இந்த மாதம் சப்போர்ட்டாக இருக்கிறாரு. செவ்வாயும் பாருங்க இந்த மாதம் சப்போர்ட்டாக இருக்கிறாரு. அப்போ கிரகங்கள், மாத கிரகங்கள் எல்லாம் வந்து வலுவாக இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் பாருங்க அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். இந்த மாதம் முழுவதும் பண வரவுகளை பார்க்க முடியும். இந்த மாதம் கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்கும். பாருங்க இந்த மாதம் முழுவதும் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க கும்பராசிக்காரர்களுக்கு.
உங்கள் ராசிக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துல இருப்பது உங்களுக்கு எல்லா வகையிலுமே அதிர்ஷ்டம்தான். எப்போ ஜென்ம சனியிலேருந்து நீங்கள் வெளில வந்தீங்களோ அதற்கு பிறகு உங்களுக்கு படிப்படியாக வளர்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி தான் நீங்கள் செல்வீங்க அப்படின்னு சொல்லாங்க. உங்களுக்கு இனிமேல் அதிர்ஷ்டம் தேடி வரும். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் அந்த ராகு ராசிக்குள்ளே போகிறது தான் ஒரு சில சிரமங்களை கொடுக்கும். அதுவும் அவர் எந்த நட்சத்திரம் எந்த பாதத்தில் போகிறாரோ அந்த நட்சத்திரம் அந்த பாதத்தில் இருக்கிறவங்க தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி கும்பராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் ரொம்ப கடுமையாக இல்லைங்க. ஓரளவு இந்த மாதம் மாதக்கரங்களை எல்லாம் சப்போர்ட்டாக இருக்கிறதுனால இந்த மாதம் எதையும் வெல்ல முடியும் கும்பராசிக்காரர்கள். அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்று ரெண்டு, நவம்பர் அஞ்சு ஆறு, அதே போல் நவம்பர் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு, நவம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு, நவம்பர் இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கும்பராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.